Welcome to gardening Amma Banu. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நீர் உரந்தப்ப நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். முக்கியமாக மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி, மல்லி வகைகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த நீர் உரத்தை தைரியமாக நீங்கள் செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு தான் இந்த நீர் உரம் நம்ம செய்ய போகிறோம். வீடியோவில் போகலாமா? இதுக்கு தேவை எலுமிச்சந்தோல். ஜூஸ் புழிஞ்சிட்டு அந்த தோலை நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். கிளீனிங் டிப்புக்கு யூஸ் பண்ணுவோம். அதை வந்து ஒரு 5 பழ தோலை எடுத்து நான் வந்து பொடிசாக கட்டிங் பண்ணி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி இந்த பாட்டிலில் போட்டு வச்சுருக்கிறேன். ஓகே, இதில் வந்து நல்லா 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி ஒரு 3 நாளைக்கு நான் வந்து ஊற வச்சிட்றேன்ப்பா. இந்த மாதிரி மிக்சியில் சுற்றி நம்ம ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா அதோட இது ஃபுல்லாக எல்லாமே நல்லாவே இறங்கும். அதுக்கு தான் ஒரு 3 நாள் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 3 நாள் அரைச்சி இதை நல்லா வந்து நல்லா குலுக்கி விடுங்க, உலுக்கி விடுங்க. நல்லா உலுக்கி விட்டுட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணியை ஒரு வாளியில் பிடிச்சிக்கிறோங்க. பிடிச்சி இந்த எலுமிச்சந்தோலோட தண்ணியை வந்து நீங்கள் வந்து 10 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. நல்லா உலுக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து மூடியை திறங்க. ஓகே, மூடியை திறந்து சக்கையை வேண்டாம் எடுக்கவும் செய்யலாம். வெளியில் உங்களுக்கு மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருந்தால் சக்கையெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே போட்டுடலாம். இப்போ நம்ம அந்த சக்கையெல்லாம் எடுத்துருவோம். எடுத்து அதையும் வந்து நல்லா நச்சு தண்ணிக்குள்ள ஊற வச்சு மண்ணுக்குள்ளே இருக்கிற மல்லிகைப்பூ செடிக்கு நான் கொடுக்க போகிறேன்ப்பா. அதையும் நான் தூக்கி போடல. அப்போ இப்போ 10 லிட்டர் தண்ணியில் இந்த 1 லிட்டர் எலுமிச்சம் தோலுடைய தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா சாறு நல்லா சூப்பராகவே இறங்கிருச்சு. ஏன்னா நம்ம வந்து மிக்சியில் 2 சுற்றி சுற்றி போட்டிருக்கனால ஈஸியாகவே நல்லாவே அதோட இது இறங்கிருச்சு. நம்ம அப்படியே தோலோடு ஊற வச்சோம்னா அது ஊறி நமுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதனால் நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா ஒரு 3 நாளே நம்ம கொடுத்துடலாம். தோல் நம்மளுக்கு நல்லா இது பண்ணால் தான் அதோட அந்த விறுவிறுப்பு தன்மை வந்து நம்மளுக்கு அதில் நல்லாவே இறங்கும். சரியா? இது நம்மளுக்கு வந்து மல்லிகை வகைகளுக்கு, எல்லா வகையான மல்லிகை வகைகளுக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்கள் செடியை பொறுத்து 1/2 லிட்டரு 1 லிட்டரு நீங்கள் கொடுத்துக்கிறோங்க. வீட்டில் வந்து செண்டு மல்லிகைப்பூ இருக்குது, ஜாதி பிச்சி இருக்குது, அப்புறம் வந்து அந்த கடையில் வாங்குவோம்ல அந்த மல்லிகைப்பூ செடி ஒன்று நான் நர்சரியில் வாங்கிட்டு வந்தது இருக்குது. அது நல்லா பெருசாக இந்த செடி தான் நல்லா பெருசாக போயிடுச்சு. நல்லா பக்கு கிளைகள் நிறையாவே இருக்குது. ஆனால் செடிக்கு தக்கன பூக்கள் இல்லை, பூக்கள் அறவே இல்லை. இப்போ இது கொடுத்ததுக்கு நான் போய் பார்த்தேன், ஒரு 2 இதில் வந்து முட்டுக்கள் வச்சுருக்குப்பா. இது கொடுத்த பிறகு கொடுத்து ஒரு வாரத்தில் முட்டு வச்சுருக்கு. நீங்களும் உங்கள் செடியில் கொடுத்து பாருங்கள். நல்லா பக்கு கிளைகள் நிறையாவே வரும். பக்குகள் நிறையாவே இருந்தாலே நம்ம வந்து ஒரு டிஏபி உரம் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் உங்களுக்கு முட்டுக்கள் அதிகமாக வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூ செடிக்கு முக்கியமாக, அதுவும் எங்கள் வீட்டில் உள்ள மல்லிகைப்பூ செடிக்கு நான் வந்து டிஏபி உரம் போட்டால் மட்டும்தான் எனக்கு முட்டுக்கள் அதிகமாகவே வருது. இதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஓகேயா? இப்போ அடுத்த டிப்பில் போகலாமா? இந்த நீர் உரம் வந்து நம்மளுடைய முட்டுக்கள் கருகிறதுக்கு, இலை சுருட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த லிக்விட்டை நீங்கள் கொடுக்கலாம். கத்தாழை எடுத்துக்கிறங்க, ஒரு கப்பு கத்தாழை எடுத்துக்கிறங்க. இது வந்து சைஸு பிரச்சனையில் கொஞ்சம் எடுத்துக்கிறங்க. எடுத்துக்கிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிறங்க. அரைச்சிக்கிட்டு இதில் இருந்து நம்ம ஒரு ஸ்பூனு தான் நம்ம எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கொடுத்து நீங்கள் இலைகளுக்கு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா வாரத்துக்குள்ள 2 நாள், நீங்கள் 2 நாள்லேருந்து 3 நாளைக்கு ஸ்ப்ரே, ஒரு நாள் விட்டு விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கனாலே ஒரே வாரத்தில் உங்களுக்கு அந்த முட்டு கருகிற பிரச்சனை, அதுக்கப்புறம் இலை சுருட்டு பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு அந்த பாட்டில் மூடியே போட்டுக்கிறோங்க. இது நம்ம வந்து வடியெல்லாம் கட்ட வேண்டியதில்லை, பாட்டில் மூடியிலேருந்து நல்லாவே வெளியேறும். அதுக்கப்புறம் நம்ம இந்த செடியை கொடுக்குறோம். போன தடவை கொடுக்கையில் இந்த செடி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். முட்டுக்கள்லாம் கருகி போயிருந்துச்சி, இலையெல்லாம் சுருட்டாக இருந்துச்சு. நான் கொடுத்து 2 வாரம் கழித்து மறுபடியும் நான் இதை கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் நம்பி செய்யுங்க. இது நல்லா கரெக்டாக ஒரு கொட்டாகுது. ஓகேயா? அதே மாதிரி எலுமிச்சந்தோலையும் நம்ம வந்து மல்லி வகைகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு நல்லா துளிர்கள் நிறையாவே வரும். அதே மாதிரி உங்களுக்கு ரோஜா செடி முட்டு கருகுச்சு அப்படின்னா பெஸ்ட்டு வந்து இந்த இதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு முட்டு கருகிறது ஒரே வாரத்தில் உங்களுக்கு சரியாக வரும். செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து இதான் ரிசல்ட் உங்களுக்கு. நான் போன தடவை காட்டினதுக்கு இப்போ காட்டினது உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மூடியில் வந்து ஓட்டை போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம வடியெல்லாம் கட்ட வேண்டியதில் சூப்பராகவே உங்களுக்கு வந்துடும். அடுத்து நான் ஊருக்கு போயிருக்கையில் இருவச்சி மல்லிகைப்பூ நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன். நல்லா கொஞ்சம் பெரிய செடியாக தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் வெட்டிட்டு தூரு ஒரே ஒரு இஞ்சி குச்சி மட்டும் வச்சு அந்த மண்ணில் அப்படியே வச்சுட்டேன்ப்பா. மண்ணை கலந்து வச்சுட்டே போனேன், அப்படியே வச்சுட்டேன். அது தழைஞ்சு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது, இன்னமும் பெரிய செடியாக போகலை. இது வந்து பக்கத்து வீட்டில் வந்து அவங்க வந்து வேலியில் படர விட்ருப்பாங்க. அதுலேருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து கேட்டேன், தந்தாங்க. அதை வந்து இதில் வச்சுருக்கிறேன். நல்லா வேர்லாம் வந்து நல்லா செடி இருக்குது. இன்னும் வந்து பெருசாக இன்னும் வரலை. ஓகே, இது ஈஸி தான். அதுக்கப்புறம் இது வந்து ஜாதி மல்லி. ஜாதி பூ வந்து இப்போ மழை சீசனாக இருக்கிறனால நம்ம வந்து குச்சியெல்லாம் ஒடிச்சு வச்சோம்னா நமக்கு நல்லாவே வரும். இப்போ வந்து நீங்கள் மல்லிகை வகைகள் எந்த செடிகள் வைக்கிறதுக்கு இது வந்து நல்ல ஒரு சீசனு. 10வது மாதம் 11 12 நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு வந்து அந்த செடி வந்து செத்தே போகாது, சூப்பராகவே உங்களுக்கு வரும். அதனால் குச்சி கிடச்சிச்சின்னா ஒடிச்சு ஒடிச்சு வச்சுக்கிறது. இது செண்டு மல்லிகைப்பூ. இது வந்து பழங்காலத்து செடி. அது வந்து ரொம்ப முத்தி போச்சு, ஒரு 20 வருஷம் 30 வருஷமாக முத்தி போய் அப்புறம் அதிலிருந்து அந்த கிளைகள்லேருந்து எடுத்து வச்சு மறுபடியும் செடியை உற்பத்தி பண்ணினேன். ஏன்னா அந்த அளவு பூக்கள் அதனால் உற்பத்தி பண்ணேன். முக்கியமாக மல்லிகைப்பூ செடிக்கு வந்து நல்லா வெயில் படணும், ஈரமாகவே மண் இருக்கக்கூடாது. கொஞ்சம் காஞ்சி போய் நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே பூக்கும். ஓகே, அதுக்கப்புறம் உரங்கள்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம், அந்த மாதிரி வீட்டு கழிவுகள், நீர் உரங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கரலாம். உங்களுக்கு அதிகமாக பூக்கள் வேணும் அப்படின்னா டிஏபி உரம் கொடுத்துக்கரலாம். டிஏபி உரம் 2 வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஓகே, இது வந்து இப்போ நம்மளுக்கு குறவாக தான் பாருங்கள் பூக்கள் இருக்குது. ஆனால் பூக்கள் இருக்கும். செண்டு மல்லிகைப்பூ நம்மளுக்கு எப்போவுமே முட்டுக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், பூத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் குறவாக பூக்கும், அவ்வளோதான்.
செடியாக இருந்தாலும் சரி, ஜாதி மல்லியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கீழே உள்ள இலை ஒரு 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 இதை நீங்கள் எடுத்து விட்ருங்க. பிச்சு எடுத்து கிள்ளி விட்ருங்க. கிள்ளி விட்டுட்டு அந்த அந்த ரெட்டை அந்த இலை இருக்குல்ல, அதோட தூருக்கு வந்து நீங்கள் வந்து வச்சிடணும். அந்த தூர் வந்து அந்த கடைசி இலை இருக்குல்ல, அதை வந்து மூடணும். ஓகே, மூடுற மாதிரி நீங்கள் வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்தில் உங்களுக்கு எப்படியாப்பட்ட மல்லி வகையிலும் உங்களுக்கு வந்து வேர் வந்துடும். கவலையப்பட வேணாம். அது வந்து சீசன் உங்களுக்கு மழை சீசனாக இருக்கணும், நீங்கள் தாராளமாக தைரியமாக நீங்கள் வந்து வைக்கலாம். வெயில் சீசனை கூட சில நேரத்தில் இது பண்ணி போயிடும். நீங்கள் மழை சீசனுக்கு தாராளமாக வைக்கலாம். எல்லா வகையான குச்சி செடிகளும் மல்லி வகைகளும் உங்களுக்கு வரும். அதேமாதிரி குச்சி வர்ற செடிகளை ஃபுல்லாக நீங்கள் இது நல்லா சீசன் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஏன் நீங்கள் வந்து கனாமரத்தை கூட நுனியை கட்டிங் பண்ணி நீங்கள் ஊண்டுனீங்கனாலே உங்களுக்கு வந்து நட்டிங்கனாலே உங்களுக்கு வேர் வந்துடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது. இந்த மாதிரி நான் உதறி விட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். நல்லாவே பார்த்தீங்களா வேர் வந்துருச்சு. இப்போ நீங்கள் மாற்றி வைக்கிறனா வைக்கலாம், மண்ணில் நடவு பண்ணுறேன்னா நடவு பண்ணலாம். உங்களுடைய சாய்ஸு, உங்களுடைய விருப்பம். இப்போ லெமன் தோலோட தண்ணி வந்து இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 2 லிட்டர் தண்ணி மிச்சம் இருக்குது. எல்லா வகையான மல்லிகை செடிக்கும் ஊற்றியாச்சு. இது இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை என்ன செய்யலாம்னு சொல்கிறேன். எப்போவுமே நம்ம திறந்து போடக்கூடாது, நம்ம வந்து மூடி போட்டுறணும். மறுநாள் வந்து இதை நான் வந்து திறந்து இதில் வந்து சோறு வடித்த தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி, கஞ்சி தண்ணி இதெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு 10 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எல்லா வகையான செடிகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் செடி, சுண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, அவரைக்காய் செடி, எல்லா வகையான காய்கறி செடிகள், கீரை செடிகள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை செடி, கொய்யா மரம், மாங்காய் மரம் எல்லாத்துக்குமே நீங்கள் தூறுகளில் ஊற்றலாம். மாங்காய் மரம், கொய்யா மரத்துக்கெலாம் ஊற்றினா இதில் வந்து நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் 5 லிட்டர் தண்ணி ஊற்றணும். சரியா? இந்த மாதிரி நம்ம வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி கொடுத்துக்கிற வேண்டியது. இப்போ அரிசி களைஞ்ச தண்ணி, கஞ்சி தண்ணியெல்லாம் நம்ம தூக்கி தூர ஊற்றாமல் ஒரு மரத்து தூரில் ஊற்றுனீங்க அப்படின்னா அது அதுக்கு வந்து உரமாக போகும். அதே மாதிரி காக்கா குருவிகளும் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம மரத்துக்கும் நல்லது, இயற்கையை நம்ம பாதுகாக்கலாம். அதுக்கு தான் நான் பொதுவாக மரங்கள் எதுக்குமே நான் வந்து கடையில் வாங்குகிற உரம் கொடுக்குறதில்ல. இப்படி தான்ப்பா இந்த மாதிரி லிக்விட்களை தான் ஊற்றி ஊற்றி வச்சு புளிக்க வச்சு புளிக்க வச்சு நான் ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு நான் கொடுக்குறது வழக்கம். இப்படி தான் நான் என்னோடய கார்டனில் வந்து நான் இப்படி தான்ப்பா செய்கிறேன். ஓகே, என்னோடய வீடியோவை பார்க்குறவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டுகள் கண்டிப்பாக அந்த சேனலுக்கு பண்ணுங்கள். காஃபி டீலாம் குடிச்சிட்டு சும்மா கொஞ்சோண்டு கீழே இருக்கணும், அதில் தண்ணியை கப்பை தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்போ ரோஜா செடி தூர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதை வந்து களியை ஊற்றாமல் அதை அப்படியே கவலையோடு கொண்டு வந்து நீங்கள் இப்படி இப்படி ஊற்றி விட்டுறலாம். ஆனால் திக்காக கொடுக்கக்கூடாது, தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம ரோஜா செடி கொடுக்கும்போது நம்மளுடைய ரோஜா பூக்கள் வந்து நல்லா பெருசாக பூக்கும், கலரும் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா, அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். Happy gardening.